எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் பருவம் இரண்டு வகுப்பு நான்கு அழகு மூன்று நன்னெறி பயிற்சி எண் மூன்று புள்ளி ஏழு இரண்டு பத்திகளுக்கும் பொருத்தமான சொற்களை எடுத்து எழுதுவேன் குட்டி செல்லங்களா இங்க பாருங்க இங்க ரெண்டு பத்திகள் கொடுத்திருக்காங்க அதுக்கு முன்னாடி இங்க ஒரு நாலு சொற்கள் சிவபவனத்தில இருக்கு என்னன்னு பாக்கலாமா இனிய சொல் கடுஞ்சொற்கள் வெப்பக்கதிர் குளிர்ச்சி இப்போ பத்திய படிக்கிறேன் ஒரு நாள் நடுப்பகல் வேளையில் பரிசல் பயணம் மேற்கொண்டோம் சூரியனின் இங்க பாருங்க இங்க கோடிட்டடருக்கு இந்த இடத்துல என்ன சொல்ல வரணும்னு நீங்க நிரப்பணும் எங்களை வாட்டியது அப்போது பரிசல் ஓட்டுபவர் எங்களிடம் இந்த இடத்துலையும் கோடுவிடப்பட்டிருக்கு லால் அன்பாக பேசி வந்தார் அது எங்களுக்கு வெயிலிலும் இந்த இடத்துலையும் விடப்பட்டிருக்கு என்ன வரணும்னு யோசிங்க தந்தது அதுக்கடுத்து ஒரு கோடு விடுபட்டிருக்கு பேசக்கூடாது என்ற எண்ணமும் வந்தது அடுத்து பத்தி படிக்கிறேன் ஒரு நாள் நானும் என்னுடைய நண்பனும் குளிர் ஊட்டப்பட்ட அறையில் இருந்தோம் அறையில் இங்கே விடுபட்டிருக்கு நிரம்பி இருந்தது குளிர் தாங்காமல் என் நண்பனின் போர்வையை எடுத்துக்கொண்டேன் அவன் கோபமுற்று இந்த கோடு விடுபட்டிருக்கு பேசினான் அது இந்த கோடு விடுபட்டிருக்கு போல என்னை சுட்டது அவன் இங்கேயும் கோடு விடப்பட்டிருக்கு என்ன எழுதியிருப்பான் பேசியிருந்தால் நான் மகிழ்ந்திருப்பேன் இப்போ ரெண்டு பத்தியும் படித்தோம்ல இங்கே பாருங்கள் இந்த ரெண்டு பத்திகளுக்கும் பொருத்தமான நான்கு சொற்கள் பொருந்தது தானே எழுத தயாராகிட்டீங்களா வாழ்த்துக்கள் கிட்டிச்சு இல்லைங்களா